G R N Diabetic Centre YouTube channel உங்களை வரவேற்கிறது. வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் நாம் வேலை பார்ப்பவர்களுக்கு சர்க்கரை நோயை சுலபமாக கட்டுப்படுத்த ஏழு வழிகள் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். எளிமையான மாற்றங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். வீடியோவை முழுவதும் பாருங்கள். Tip ஒன். காலை உணவை கண்டிப்பாக அருந்தவும். காலை உணவை உண்பது மிகவும் முக்கியம். இட்லி, தோசை, சப்பாத்தி, அடை தோசை போன்ற ஆரோக்கியமான உணவுகள் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். Tip two. சிறு இடைவெளியில் உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரே நேரத்தில் அதிகமாக சாப்பிட வேண்டாம். வேலை செய்யும் இடத்தில் காய், பழம், நறுக்கிய கீரை போன்ற சிறு சிறு உணவுகளை உட்கொள்ளுங்கள். Tip three. தேநீர் மற்றும் காபி சுகரில்லாமல் குடிக்கவும். உங்கள் நாள்தோறும் காபி, தேநீர் அல்லது ஏதேனும் பானங்களில் சர்க்கரை சேர்ப்பதை தவிர்க்கவும். இதற்கு மாற்றாக லெமன் டீ அல்லது கிரீன் டீ பயன்படுத்தலாம். Tip four. ஒவ்வொரு நாளும் முப்பது நிமிடங்கள் நடைபயிற்சி. வேலை அதிகமாக இருந்தாலும் தினசரி முப்பது நிமிடங்கள் நடைபயிற்சி செய்யுங்கள். இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். Tip five. ப்ராசஸ்ட் உணவுகளை தவிர்க்கவும். பிஸ்கட், சிப்ஸ், பானிகள் போன்ற ஆரோக்கியமற்ற உணவுகளை சாப்பிடும் பழக்கத்தை குறைக்க வேண்டும். அதனிடத்தில் நாட்டு உணவுகளை தேர்வு செய்யுங்கள். Tip six. குறைந்த கார்போஹைட்ரேட் உணவுகளை தேர்வு செய்யவும். சோளம், ராகி, பச்சை பருப்பு போன்ற குறைந்த கார்போஹைட்ரேட் உணவுகள் உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. Tip seven. மன அழுத்தத்தை குறைக்கவும். மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் அது சர்க்கரை நோயை அதிகரிக்க முடியும். தியானம், யோகா அல்லது நல்ல இசை கேட்கும் பழக்கத்தை உட்படுத்துங்கள். இவை வேலை பார்ப்பவர்களுக்கு சர்க்கரை நோயை சுலபமாக கட்டுப்படுத்தும் ஏழு எளிய வழிகள். இந்த வழிகளை உங்கள் வாழ்க்கையில் இணைத்து பாருங்கள். நல்ல பலன் கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.